அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் நாம் பார்க்க போவது அகத்திய பெருமான் அருளிய உயிர் காக்கும் மந்திரமான ருத்ர காயத்ரி மந்திரத்தை பற்றி பார்க்க போகிறோம். ஒரு மனிதனுக்கு ஆயுள் ஆரோக்கியம் இரண்டையும் தரக்கூடியவர் சிவபெருமான். நம்மிடம் என்னதான் வசதி வாய்ப்புகள் இருந்தாலும் உடல் ஆரோக்கியமும் ஆயுளும் இல்லை என்றால் அதனை அனுபவிக்க முடியாமலே போய்விடும். நோய் நொடிகளில் இருந்து விடுபடவும் விபத்துகள் ஏற்படாமல் இருப்பதற்கும் நீண்ட ஆயுளையும் ஆரோக்கியத்தையும் தரக்கூடிய ருத்ர காயத்ரி மந்திரத்தை பற்றி அகத்திய பெருமான் தனது அகத்தியர் 12,000 எனும் நூலில் பின்வருமாறு கூறுகிறார். புத்தியுடன் சொல்லுகிறேன், சுத்தமாக போதமுடன் ருத்ர காயத்ரி கேளு, பக்தியுள்ள ரகசியம் இது மௌன வித்தை பாலகனே, கெவுனாதி செபிக்கும் மார்க்கன் சுத்தமுடன் சொல்லுகிறேன். ஓம் ஸ்ரீங் ரீங் மகா மசிமசி நசிமசி ருத்ராய சுவாக என்று ஓதிப்பாரு என்று அகத்திய பெருமான் தனது அகத்தியர் 12,000 எனும் நூலில் ருத்ர காயத்ரி மந்திரத்தை பற்றி தெளிவாக கூறுகிறார். அதாவது மனதை ஒருநிலைப்படுத்தி கவனம் சிதறாமல் இந்த அதிரகசிய மந்திரமான ருத்ர காயத்ரி மந்திரத்தை பின்வருமாறு ஜெபிக்க வேண்டும் என்கிறார். மந்திரம்: ஓம் ஸ்ரீங் ரீங் மகா மசிமசி நசிமசி ருத்ராய சுவாக. மிகவும் சக்தி வாய்ந்த இந்த உயிர்காக்கும் மந்திரமான ருத்ர காயத்ரி மந்திரத்தை தினமும் 16 முறை ஜெபித்து வந்தால் நோய் நொடிகள் அனைத்தும் நீங்கும், விபத்துகள், எதிரிகள் தொல்லை, செய்வினை கோளாறுகள் அனைத்தும் நீங்கி உடல் ஆரோக்கியமும் நீண்ட ஆயுளுடனும் கூடிய சுகபோக வாழ்க்கை அமையும். நன்றி, வணக்கம்.